நிகழ்வாக, தேவலோக நிகழ்வாக, காணா நிகழ்வாக, கண்டிடாத நிகழ்வாக, யாரும் பார்த்திடாத அபூர்வ காட்சியாக அற்புதமாக ஒரே ஒரு இடத்தில் உத்தம ஆட்சி நடைபெறுகின்ற, சித்த சிவ ஆட்சி நடைபெறுகின்ற, அகத்திய பேராட்சி நடைபெறுகின்ற அற்புத கலியுக தேவ சித்த சபை என்கின்ற திருநாமத்திலே தொடங்கி உயர் நாமங்களையெல்லாம் தன்னகத்தே கொண்டு உத்தம பெரு நாமங்கையெல்லாம் முனிவர்களும் தேவர்களும் உரைத்து மகிழ்ந்திருக்க பிரபஞ்ச அகத்திய வாலை சித்த சபை என்கின்ற அற்புதமான நாமத்தை சிவ திருவாயிலே இருந்து பெற்று என்னுடைய பிரதான கைலாயம் இதுவே என இறை உரைத்து இறை அமர்ந்து இறையாசி கொடுக்கின்ற சொல்கின்ற வழங்குகின்ற உயர் சபையிலே, உன்னத பெருஞ்சபையிலே அற்புதமான முழு நிலை கொண்ட உன்னத உயர் நிறை நிலை கொண்ட இறை நிறை மங்கள மகா சபைதனிலே நடந்திட்ட உயர்வான உன்னத பூஜை முறைகளும் உத்தம தவ முறைகளும் சிவசித்த நல்முறைகளும் நல்கி அற்புதமாக சிவமமர்ந்து ஆற்றிய சிவபுரைக்கு பின்பாக நற்சபையை பொற்சபையை பொன்னம்பல மகாசபையை வடிவமைத்து அமர்ந்த அகத்திய உரை அற்புதமாக நிகழ்த்தி ஆனந்த கோலத்திலே அற்புதமான நிலையிலே அகத்தியம் அமர்ந்து நல் ஞான நிலை கொண்ட வினாக்களுக்கு விடையளிக்க உயர்வான உன்னதமான உயர் தருணமாக நிகழ்கின்ற இத்தருணத்திலே அகத்திய பெருமகனாரின் திருவடியிலே மலர்தூவி மரியாதை செய்து போற்றி புகழ்ந்து அற்புதமாக சீடர்கள் தொடுத்த வினாக்களை அகத்திய பெருமகனாரின் திருவடியிலே ஒவ்வொரு மலர்களாக சமர்ப்பணம் செய்வது போல் உயர் வினாக்களை உத்தம சத்திய மகாரூபனின் திருவடியிலே சமர்ப்பணம் செய்வோம். ஓம் அகத்தீசாய ஜெகதீஷாய நமோ நமக.
இறை நிறை சபையில் சற்சங்க நிகழ்வுதனில் இயல்பாய் அமர்ந்திருக்கும் சீடர்களின் வினாக்களுக்கு முதல் நிலை கொடுத்து ஆங்காங்கு அமர்ந்திருக்கும் சீடர்களின் வினாக்களை இரண்டாவது நிலையாக வழங்க அகத்தியன் நல்ல அருள் ஆணையிடுகின்றோம் சித்தனே.
ம் முதல்ல வந்து ஆன்மீக கேளுங்க, ஆன்மீக வினாக்கள் என்ன, உங்கள் வினாக்கள் பின்னாடி. மைக்கை கொடுங்க.
ஓம் அகதீசாய நம, அகதீசாய நம. ஐயா, நம்ம இடத்துல இருக்க ஆலயம் வந்து க கற்கோயில் அமைக்கணும். அதுக்கான ப கற்கோயில்.
ம்
வெட்ட வெளிதனை மெய்யென்றிருப்போர்க்கு பட்டயம் எதுக்கடி குதம்பாய், பட்டயம் எதுக்கடி குதம்பாயின்ட்டு குதம்பை சித்தர் பாடுறாங்க. வெட்ட வெளின்ற விஷயத்தை வந்து அகப்பை சித்தரும் சுத்த வெளிதனிலேன்றாங்க. அதுதான் சிவம்னு நிறைய பேர் சொல்கிறாங்க. அதே மாதிரி அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணைன்ட்டு ஆன்மா வந்து ஜோதி வடிவம், அந்த ஜோதியை வந்து தாங்குற ஈசன் வந்து அருட்பெருஞ்சோதின்ற போது அவர் அருட்பெருஞ்சோதியாகவும் பார்க்குறாங்க. இயல்புல வந்து புலித்தோல் அமர்த்தி என் எதிரில் சிவம் என் அம்மையும் காட்சி கொடுக்கும்போது மாடு மானுட ரூபத்துலேயும் சாமியை சொல்கிறாங்க. அவரோட இயல்பு நிலை எதுன்னு சொல்லுங்க ஐயனே. அவரோட இயல்பு நிலை எது? வெட்டவெளியா, அருட்பெருஞ்சோதியா, இல்லை என் என் முன்னாடி அமர்ந்து நான் பேசுறதை கேட்டுக்கொண்டிருக்கும் என் ஐயனா?
ஓம் அகத்தீசாய நமக. ஒரு சித்தர் வந்து வெட்டவெளி நிலை அப்படின்னு சொல்லுதான் சொல்லுதாரு. இன்னும் என்ன யார்? அருட்பெருஞ்சோதின்னு ஒரு ஆள் சொல்லுதாரு.
அவரோட சுயரூபம், அவர் இயல்பா என்னவா இருக்காரு?
ம்
நல் இறை மகா சபை என்னும் இச்சபை நாடி ஆதி இறை சூட்சம நூலிலிருந்து அகத்தியன் கொடுத்த அனுமதியின்பால் நல்நிலையாய் அச்சாதன நிலைகளின் மூலமாக அறிவுசார் ஆசிகள் இவ்வாசிகளே என்றும் ஞான சபையிலிருந்து உதிர்க்கும் அற்புதமான இவ்வார்த்தைகளே அருள் இறை கூறும் வார்த்தைகள் என்று உணர்ந்து இறை சபையோடு தொடர்பு கொண்டு சித்தனோடு தொடர்பிலிருந்து நற்தொடர்பாய் பல நற்பூஜைகளில் கலந்திருந்து கர்ம வினைகள் இகலோகத்தில் கர்ம வினைகள் யாவருக்கும் இருக்கின்றன. அவ்வினைகளை வேறறுக்கும் நிலை எதுவென்று அறிந்து தேர்ந்தெடுத்து சபையோடு நற்சான்று தனை உணர்ந்து சபைதனை நற்சான்றாய் உணர்ந்து சபையோடு நற்சான்றுதனை உணர்ந்து இறைமகா சபையிலிருந்து சித்தன் அனுமதியின் பாலும் அகத்தியன் அனுமதியினோடும் நற்கிளை சபை நல் தளமதில் தம் தளமதில் பிரபஞ்சம் ஈர்ந்த தளமதில் அமைப்பதற்குரிய அற்புதமான அனுமதிதனை ஏற்று பெற்று இறை தடம் தேர்வு செய்து அத்தடம்தனை உயர்நிலையாய் நற்பூஜை கண்டு சற்சங்கம நிகழ்வுக்கு அகத்தியனையும் சிவமகா வாழைச்சித்தனையும் சிவத்தையும் பிரபஞ்ச ஆற்றலையும் அமர வைத்து அந்நிகழ்வுதனை நிகழ்த்துவதற்காக நல் இறை நிலை நோக்கி பயணம் செய்யும் அற்புத சீடனுக்கு அகத்தியன் நல்லாசி வழங்கி.
அகத்தீசாய நமக.
சிவத்தின் திருவாய் மொழிகளிலிருந்தும் அகத்தியனின் திருவாய் மொழிகளிலிருந்தும் சித்தர்களின் திருவாய் மொழிகளிலிருந்தும் அத்துணை இறை சான்றோர் ஆன்றோர் திருவாய் மொழிகளிலிருந்தும் கேட்கும் வாழ்த்து அனைத்தும் பிரபஞ்சம் வாழ்த்தும் வாழ்த்து என்று அகத்தியன் உரைக்கின்றோம். அவ்வாறு வாழ்த்துதனை பெறுகின்ற சீடர்கள் நல்இறை ஆன்மீக நிலைகளுக்குள் இருக்கின்ற சிற்சில வேறுபாடுகள், நல் இறைதனை அடைவதற்குரிய பாதைகளில் இருக்கக்கூடிய சிற்சில வேறுபாடுகளை களைய வேண்டும். அவ்வேறுபாடுகள் என்பது உண்மையா? எத்தகைய நிலையில் இறைவன் இருக்கின்றான்? எவ்வடிவில் இருக்கின்றான்? இயல்பு ரீதியாகவா, ஜோதி வடிவாகவா, அல்லது பிரபஞ்சம் அமர்ந்திருக்கும் பஞ்சபூத வடிவிலா என்று ஒன்றுமில்லா நிலையிலா என்று வினவும் வினாவிற்கு அகத்தியன் யாம் நல்ல ஆசிகள் வழங்கி யாம் சற்று முன்பாக உரைத்தோம். அகத்தியன் இறை எங்கிருக்கின்றார், சிவம் எங்கிருக்கின்றார், இறைவன் எங்கிருக்கின்றார், பிரபஞ்ச பஞ்சபூத ஆற்றல் எங்கிருக்கின்றது என்று அவை அனைத்தும் ஒட்டுமொத்தமாக அவரவர்கள் சரீரத்தில் அடங்கி இருக்கின்றது என்று அகத்தியன் உரைத்தோம். அவ்வாறு உமக்குள்தான் அத்துணை ஆற்றலும் அடங்கி இருக்கின்றது, பேராற்றல் அடங்கி இருக்கின்றது. சிவம் என்ற ஒற்றை வார்த்தை, அவ்வொற்றை வார்த்தைக்குள் பிரபஞ்சம் கட்டுண்டு நிற்பது போல் அச்சிவம் கட்டுண்டு நிற்பது அவரவர்கள் சரீரத்திற்குள் என்று அகத்தியன் உரைக்கின்றோம். அவ்வாறு கட்டுண்டு இருக்கும் சிவத்தை உணர்கின்ற பொழுது அவரவர்களுக்கு தெரிகின்ற காட்சிகள், வடிவங்கள், தன்மைகள், உள்ளுக்குள்ளிருந்து அசரீரியாக ஒலிக்கின்ற அத்தகைய ஒளிகள், பிரபஞ்சம் ஆற்றுகின்ற ஒளிகள், பிரபஞ்சம் ஆற்றுகின்ற ஒளிகள் என்றால் சிவத்தினுடைய ஆற்றல் பிரபஞ்சம் முழுவதும் பறந்து விரிந்து கிடக்கின்றனவே, பேராற்றல்களை சிவம் பிரித்து ஆண்டு கொண்டிருக்கின்றாரே, அத்துணை ஆற்றலில் இருந்தும் வருகின்ற அத்தகைய அசரீரி ஒளியானது அவர்களுக்குள் இருந்து உதிக்கின்ற எண்ண அலைகளுக்கு ஏற்றவாறு அது பதியப்படுகின்றது சரீரத்தில், சிந்தையில் என்று அகத்தியன் உரைக்கின்றோம். அவ்வாறு ஒருவனுக்குள், ஒரு மானிடனுக்குள் பதியப்படுகின்ற அத்தகைய வார்த்தைகள், ஒளிகள், காட்சிகள் எல்லாம் அவன் எத்தகைய காட்சியை பிரதானமாக காண்கின்றானோ அக்காட்சியே பிரதானமாக இறைவன் அமர்ந்திருக்கும் வடிவம் என்று அவன் உணர்ந்து கொள்கின்றான் என்று சிவம் உரைக்கின்றோம். அவ்வாறு சிவத்தை ஒவ்வொரு வடிவத்திலும் தன்மையிலும் காட்சிகளிலும் உணர்ந்து கொள்பவன் ஆற்றுகின்ற பயணம் என்பது தன்னை சார்ந்தோர்களையும் அத்தகைய பயணத்தின் வாயிலாக அழைத்துச் செல்வது என்பது பிரபஞ்சத்தில் நடந்து வருகின்றது. அருட்பெரும் ஜோதியாக கண்ட ஆற்றல் கொண்ட ராமலிங்க அடிகளாரினுடைய அற்புதமான அத்தகைய பயணம் தூய பயணம் என்றும் அகத்தியன் உரைக்கின்றோம். அது சற்றும் குறைவில்லா நிறை இறை நிறைவு கொண்ட பயணம்தான் அத்துணை பயணங்களும். மாற்று நிலை கொண்ட வணங்குதல் நிலையை மேற்கொண்டு வரும் அத்துணை நிலைகளுமே தூய்மையான பயணமே. அவன் உண்மையான ஆன்மீக தத்துவத்தை உணர்ந்து ஆற்றிய பயணமாக இருந்தபடியால், இருக்கின்றபடியால் அது தூய்மையான பயணம் என்றும் அகத்தியன் உரைக்கின்றோம். அது ஒரு புறம் இருந்த பொழுதும் இத்தகைய பிரபஞ்சத்தில் கலியுகத்தில் இறையை உணர்வதற்கென்று பல மார்க்கங்கள், பல வழிகள், பல பாதைகள் உள்ளன. ஒவ்வொருவனும் தனக்கான ஒரு நிலையை தேர்ந்தெடுத்து செல்வது என்பது ஒரு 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 அவனுக்குரிய அவனுக்குரிய ஆற்றலுக்குள்ளிருந்து எழுகின்ற அத்தகைய பாதையாகும் அது என்று அகத்தியன் உரைத்து, சிவம் எவ்வடிவிலும் காட்சியளிப்பார் சீடனே. சிவத்திற்கு ஒரு வடிவம் இல்லை, ஒரு தன்மை இல்லை, ஒரு பாதை இல்லை, ஒரு பயணம் இல்லை. சிவத்தின் பயணம் என்பது சித்தர்களின் சங்கம நிலை பயணமாகும். அற்புதமாய் சித்தர்களாய் மாறுகின்ற சீடர்களின் சங்கம வழி பயணமாகும் என்று சிவம் அகத்தியம் உரைக்கின்றோம். ஆற்றலாய் ஒவ்வொருவனும் எவ்வடிவத்தில் உணர்கின்றானோ அவ்வடிவத்தில் காட்சி கொடுப்போம் சிவம் என்று உரைக்கின்றோம் அகத்தியன். இதனை கண்டால் அது காணவில்லை, அதனை கண்டால் இது காணவில்லை என்கின்ற பழமொழி போல் அதனை அதுவாக காண்கின்றவனுக்கு அது அவன் நினைக்கின்ற காட்சியாய் வரும். அது இல்லை என்று காண்பவனுக்கு அது இல்லாத காட்சியாக அமையும் என்று அகத்தியன் உரைக்கின்றோம். எப்பொருளிலும் அசையும் அசையா பொருள்கள் அனைத்திலும் சிவம் அமர்ந்திருக்கின்றார் என்னும் தத்துவத்தையே இச்சபை உலகோர்க்கு பறைசாற்றிக் கொண்டிருக்கின்றது. அவ்வாறு பறைசாற்றுகின்ற தத்துவ ஞான சிவசூட்சம நூல் பெற்ற சபையிலிருந்து சீடன் அந்நிலைக்கு ஏற்றவாறு தன்னுடைய சிந்தைதனை சிந்தைதனை பெருக்கி உருவாக்கி அதனோடு பயணப்பட வேண்டும் என்று அகத்தியன் நல்லாசிகள் வழங்கி அற்புதமாக ஜோதியாக காண்பவனுக்கு ஜோதியாக தெரிவோம், சுடராக காண்பவனுக்கு சுடராக தெரிவோம். ஏற்றுகின்ற அற்புதமான அஜோதியினை ஏற்றுகின்ற அத்தகைய நெருப்புதனை உருவாக்கக்கூடிய கோளாக காட்சியளிப்பவனுக்கு அதுவாக காட்சியளிப்போம் என்றும் அகத்தியன் உரைத்து, உள்ளூர் அமிழ்ந்திருக்கின்ற அத்துணை ஆற்றலும் எழுகின்ற நிலையில் அவன் காண்கின்ற காட்சி அனைத்தும் இறைவனே என்று அகத்தியன் உரைக்கின்றோம். அவ்வாறு எங்கு எத்திசையில் எவ்வாறு அமர்ந்து கொண்டிருக்கின்றான், இவ்வடிவிலா அவ்வடிவிலா என்னும் நிலையல்ல. முப்பத்து முக்கோடி தேவர்களின் ஆற்றலையும் நவகோடி சித்தர்களின் ஆற்றலையும் ஒட்டுமொத்தமாக பெற்ற பிரபஞ்ச ஆற்றலையெல்லாம் தன்னகம் கொண்டிருக்கும் சிவலிங்க வடிவமாக பிரபஞ்ச மகாசபை ஆசானின் தவநிலைக்கு கெடுக்கப்பட்ட சிவலிங்கம், அத்தவநிலைக்கு தாரை வார்க்கப்பட்ட சிவலிங்கம் அமர்ந்த சபைதனிலே சிவலிங்கத்தை லிங்கமாக காண்போன் சிவத்தை மட்டும் காண்பான், பிரபஞ்சமாக காண்போன் பிரபஞ்ச வடிவத்தை காண்பான் என்று அகத்தியன் உரைத்து, அவ்வாறான நற்சபையில் அமர்ந்து நற்வினா சித்தனின் ஆணையோடு அகத்தியன் ஆணையோடு வினவிய சீடனே, நல் நிலையாய் சிவம் இருக்கும் தலம் இத்தலம் அத்தலம் என்னும் தலங்கள் அல்ல, எங்கும் எதிலும் நிறைந்திருக்கும் அற்புதமான இறை ஜோதி வடிவமே சிவம் என்று அகத்தியம் உரைத்து எங்கும் எவ்வடிவிலும் காணலாம். உமக்குள் இருக்கும் எலும்பு மஜ்ஜைகளுக்குள் இருக்கின்றார் என்று நினைத்தால் சிவம் உள்ளுக்குள் இருப்பார். எதிரில் இருக்கும் நிழல் படத்தில் இருக்கின்றார் என்றார், அதிலிருப்போம். அத்துணை காட்சிகளையும் பிரபஞ்சமகா சபையின் மூலமாக வடிவமைத்து காண்பித்துக் கொண்டிருக்கின்றோம். அகத்தியன் சித்தனாக காணலாம், சிவசூட்சம நூல் தாங்கும் சீடனாக காணலாம், இறை பிரபஞ்ச கோமாதாவாக காணலாம், உம்மையே நீர் சிவமாக காணலாம் என்று அகத்தியன் உரைக்கின்றோம். அவ்வாறு அத்துணை காட்சிகளும் சிவக்காட்சிகளே, அத்துணை தன்மைகளும் வடிவங்களும் சிவ வடிவங்களே, இறை வடிவங்களே என்று அகத்தியன் உரைத்து அமர்ந்திருக்கின்றோம் யாம்.
ஓம் அகத்தீசாய நமக, ஓம் அகத்தீசாய நமக. இறைவன் வந்து எங்கும் நீக்கமற நிறைந்திருக்கார். எல்லா பொருள்களும் பொருள்களையும் இறைவனோட அம்சம் இருக்குது. இறைவன் இல்லாத இடம் கிடையாது. இறைவனை எங்கேயும் இருந்து பிரிக்க முடியாது. பஞ்சபூதங்கள்லையும் இறைவன் இருக்கிறார். என் பஞ்சபூதத்தையும் தன்னகத்தே வைத்து இறைவன் இருக்கா. எல்லா விஷயங்களுக்குள்ளும் இறைவன் இருக்கார் அப்படிங்கிறத எல்லாம் இறைவனாக காணக்கூடிய அற்புதமான நிலையில் வந்து ஒவ்வொரு பெருமகனாரும் ஒவ்வொரு நிலையில் காண்டிருக்கார்கள். வள்ளல் ஜோ ஜோதி ரூபமாக அவர் கண்டிருக்காரு, வெட்ட வெளியில் அவர் கண்டிருக்காரு, ஒன்றுமற்ற நிலையில் இறைவனை காணுதாங்க. எல்லாத்துக்கும் மேன்மை நம்மளை இறைவன் இறைவனாக உணர்தான் எல்லாத்தையும் விட உயர்ந்த நிலை அப்படிங்கிறத எளிமையான ஒரு விளக்கமாக கொடுத்து, நம்மளை என்னைக்கு நம்ம இறைவனாக காணுதமோ அதுதான் அளப்பரிய அற்புதமான பெருநிலை. அந்த நிலையை நோக்கி அகத்திய பெருமான் நம்மளை எல்லாம் வழி நடத்தி கூட்டுக்கிட்டு இருக்காரு. அவர் திருவடி வணங்கி திருத்தாள் வணைந்து அடுத்து அடுத்த வீணா நீங்கள் தானே கேட்டியா?